பொன்மலைநாதர் கோவில் இதன் மற்றொரு பெயர் kanagagireeswarar கோவில். கடல் மட்டத்திலிருந்து ஐநூறு அடி உயரத்தில் அமைந்துள்ளது. பழம்பெரும் கோவில்களுள் வரலாற்றுச் சிறப்பு மிக்கது பெரியநாயகி அம்மன் சமேத பொன்மலைநாதர் என்னும் கனககிரீஸ்வரர் ஆலயம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் போளூர் நகரில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் சேத்பட் செல்லும் பாதையில் உள்ளது devikapuram. இவ்வூரில் மலை உச்சியில் கடல் மட்டத்தில் இருந்து சுமார் ஐநூறு அடி உயரத்தில் கலை நயம் மிக்க சிற்ப வேலைப்பாடுகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது இத்திருக்கோவில். மூன்றரை கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட பொன்மலை எனும் கனககிரி மலையில் அமர்ந்து அருள்பாலிப்பதனால் சிவபெருமானுக்கு பொன்மலைநாதர், கனககிரீஸ்வரர் என்ற பெயர்கள் வந்ததாகச் சொல்லப்படுகிறது. இங்கு மூலவராக வீற்றிருக்கும் சிவபெருமான் சுயம்பு மூர்த்தி என போற்றப்படுகிறார். இந்த கோவில் குறித்து சொல்லப்படும் வரலாறு யாதெனில், பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியில் வாழ்ந்து வந்தவர் இருளா எனும் வேட்டைக்காரர். வேர்களை பறிப்பதற்காக கோடாரியின் உதவியுடன் பூமியை தோண்டுகையில் அவருடைய கோடாரி பூமியின் அடியில் சுயம்புவாக இருந்த சிவலிங்கத்தின் மீது பட்டு அந்த சிவலிங்கத்திற்கு காயம் ஏற்பட்டது. சிவபெருமானுக்கு காயத்தை ஏற்படுத்தி விட்டோம், நாம் செய்தது மிகப்பெரும் தவறு என்பதை அந்த வேடவன் உணர்ந்தபோது அவருக்கு நினைவு தவறியிருந்தது. அதன்பின் அவருடைய கனவில் தோன்றிய சிவபெருமான்தான் இங்கே சுயம்புவாக எழுந்தருளியிருந்ததாக விளக்கிக் கூற அந்த சிவலிங்கத்தை மலையின் உச்சியில் வைத்து வழிபட்டு வந்தார் அந்த வேடவர். சிவலிங்கத்தின் மீது காயம் ஏற்பட்டிருந்ததால் அவருக்கு வெந்நீரால் அபிஷேகம் செய்து வந்தார் வேடவர். இந்த வழக்கம் இன்று வரையும் இந்த கோவிலில் தொடர்ந்து வருகிறது. ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த கோவில் என்பதால் இதன் தோற்றம் குறித்த முழுமையான தகவல்கள் இல்லை. மலை மீதுள்ள கனககிரீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்யப்படும் வெந்நீரை தீர்த்தமாக உட்கொண்டால் இரத்த சம்பந்தமான நோய்களும் தீராத நோய்களும் தீரும் என்பதும் மனத்துயரம் நீங்கி வாழ்வில் வளமும் நலமும் தருபவராகவும் அருள்பாலிக்கிறார். இங்கு அம்பாள் குழந்தை வரம் கல்யாணவரம் தருபவராகவும் அருள்பாலிக்கிறார். இந்த அம்மனை குழந்தை இல்லாத தம்பதிகள் மனமுருக வேண்டிக் கொண்டு விளக்கேற்றி கோவிலை சுற்றி வந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் தீராத நம்பிக்கை. பிரார்த்தனை நிறைவேறியதும் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் பால், தயிர், இளநீர், எண்ணெய் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாத்தி தங்கள் நேர்த்திக்கடனை பக்தர்கள் நிறைவேற்றுகின்றனர். இங்கு தலவிருட்சம் வில்வ மரமும் தீர்த்தம் சிவதீர்த்தமும் உள்ளது. இந்த கருவறையில் இரண்டு சிவலிங்கம் இருப்பதை காணலாம். ஒருமுறை பல்லவ மன்னன் இந்த கோவிலை கடந்து போருக்கு சென்றபோது தான் போரில் வெற்றி பெற்றால் இந்த சிவலிங்கத்திற்கு கோவில் கட்டுவதாக நினைத்து வழிபட்டாராம். அதன்படியே அவர் வெற்றி பெற்றதும் காசியிலிருந்து வரவழைக்கப்பட்ட சிவலிங்கத்தை இங்கே நிர்மாணித்து வழிபட்டதாகவும் ஒரு செவிவழி வரலாறு உண்டு. இந்த கோவிலை சென்றடைய ஒருவர் முன்னூற்று அறுபத்தைந்து படிக்கட்டுகள் ஏறி செல்ல வேண்டும். இது வருடத்தின் நாட்களை குறிப்பதாக உள்ளது. அருள்மிகு பெரியநாயகி உடனுறை பொன்மலைநாதர் திருக்கோவில்.